வணக்கம். செல்வகுமாரின் சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, மொரீஷியஸ் ஆகிய நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி இந்திய அதிகாலை ஆய்வறிக்கை அதிகாலை நேரத்தில். முதலில் மொரீஷியஸை பார்ப்போம். மொரீஷியஸ் நாட்டை ஏற்கனவே பிரான்சோட ரீயூனியனை தாக்கிய புயல் மொரீஷியஸையும் தாக்கி ஏற்கனவே பீலால் புயல் கடுமையான ஒரு வெள்ள பாதிப்பையும் காற்று சேதத்தையும் ஏற்படுத்தியது. காற்று சேதத்தை விட வெள்ளம் அதிகமாகியது. இந்த நிலையில அது பொங்கலுக்கு, பொங்கல் தினத்தில் அதுவும். இப்பொழுது தைப்பூச திருநாள். ஏன் தைப்பூசம் என்று அங்கே சொல்கிறேன் என்றால், மொரீஷியஸ் நாட்டில் தைப்பூச காவடி திருவிழா என்பது சிறப்பான ஒரு கொண்டாட்டம், அரசு விடுமுறை நாள் அங்கே. அந்த நாட்டிலே வரக்கூடிய தைப்பூச திருநாளாம் ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல, அதாவது நாளைய மறுநாள் இருபத்தி நாலு, அடுத்த நாள் இருபத்தி ஐந்து ஆகிய தினங்கள் புதிதாக உருவாகக்கூடிய ஒரு சாதாரண புயல், அதாவது நூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல், அதிகபட்சமாக ஒரு தொண்ணூறு வரைக்கும் தான் போகலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கேண்டைஸ் என்ற ஒரு புயல், காற்று சேதம் பெருசா இல்லைன்னா கூட ஏற்கனவே ரீயூனியனை தாக்கிய போது ஏற்பட்ட வெள்ளம் போல இப்பொழுதும் ஏற்பட போகிறது. ஆக காற்று சேதத்தை விட வெள்ள சேதம். ஆனால் முன்பிருந்த புயல் எங்கேயோ, அதாவது தொலைவில் இருந்து மழைப்பொழிவை கொடுத்தது. இப்பொழுது குறைந்த வேகத்தில் மொரீஷியஸை கடந்து வெள்ள பாதி வெள்ள பாதிப்பை வரக்கூடிய ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகளிலே தைப்பூச திருநாளிலே கொடுக்க இருக்கிறது. இந்த புயலானது மிக வேகமாக தெற்கு நோக்கி நகர்ந்து போய்விடும். மிக மெல்ல நகர்ந்தால் தான் பிரச்சனை. ஆனால் மழைப்பொழிவை கொடுக்கும், வெள்ள பாதிப்பை கொடுக்கும், காற்று சேதத்தை கொடுக்கும். மிக வேகமாக போய்விடும் என்பதனால பாதிப்பு விரைவாக விலகிவிடும். ஆகவே அந்த ஒரு நாள் மட்டும் நாம் சமாளித்து விடலாம். ஏனென்றால் ஏற்கனவே வேளாண் புயலை சமாளித்தாச்சு, இது ஒன்றும் பெரிய சமாளிக்கிறது பெரிய வேலை இல்லை. ஆனால் வெள்ள பாதிப்பு இருக்கும். அடுத்தபடியாக மலேசியா, சிங்கப்பூர். மலேசியாவிலையும் தைப்பூச திருநாள் மிகச்சிறப்பாக முருகன் பெருமானுக்கு கொண்டாடப்படக்கூடிய அந்த இது தைப்பூச திருநாள் மலேசியாவில் கொண்டாடப்படக்கூடிய நேரத்தில் மலேசியாவில் பரவலான மழை இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் மலேசியா முழுவதும் பெய்யாது. ஏற்கனவே சிங்கப்பூர் மலேசியாவை ஒட்டியுள்ள எல்லை பகுதிகளிலையும் சிங்கப்பூர்லையும் தெற்கு மலேசியாவிலையும் மழைப்பொழிவை கொடுத்து வந்தது. இப்பொழுது வடகிழக்கு, அதாவது தாய்லாந்து வளைகுடாவை ஒட்டிய தாய்லாந்தை ஒட்டிய மலேசிய பகுதிகளுக்கு கனமழை பொழிவை தற்பொழுது கொடுத்து வருகிறது. பிறகு கிழக்கு கரையோரமாக கொடுக்கும். அதாவது கோலாலம்பூர் என்பது மேற்கு கரை பக்கம் இருக்கிறது. ஆக மேற்கு கரைக்கு பெரிய அளவிலே மழை பாதிப்பு இருக்காது, கிழக்கு கரைக்கு தான் மழை பாதிப்பு இருக்கும். ஏன்னா நிகழ்வுகள் அங்கிருந்து தான் பசிபிக் பெருங்கடலிருந்து தென்சீனக்கடல் வழியாக அது தாய்லாந்து வளைகுடாவை அடைந்து மலேசியா சிங்கப்பூருக்கு ஏற்கனவே மழைப்பொழிவை கொடுத்தது. இப்பொழுது மலேசியாவிற்கு மட்டும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதுவும் வடக்கு மலேசியாவுக்கு, அதுவும் கிழக்கு கரையோரம். கோலாலம்பூருக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் பிற பகுதிகளில் கிழக்கு கரையோரம் மலேசியாவோட தாய்லாந்து வளைகுடா பகுதி மழைப்பொழிவு இருக்கும், உள்ளேயும் இருக்கும், கோலாலம்பூருக்கும் இருக்கும். ஆனால் அது தொடர்ச்சியாக கனமழை பொழிவை கொடுக்காது. சில மணி நேரங்கள் தூறிவிட்டோ லேசாக பெய்து விட்டோ போகும், மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் மேகமூட்டம் இதமான வானிலை வரக்கூடிய நாள் எல்லாமே பெரும்பாலும் மதிய மாலையில் மேகமூட்டம் மழை வானிலை இருக்குமே தவிர கொண்டாட்டத்திற்கு பாதிக்கும் வகையிலே பெரிய அளவிலே மழை இருக்காது, குறைவான மழை இருக்கும். ஆனால் வடக்கு மலேசியா கிழக்கு கரை, அதாவது தாய்லாந்து வளைகுடாவை ஒட்டிய மலேசியாவின் வடக்கு பகுதியில் அதிக மழை இருக்கும். கிழக்கு கரையில் அடுத்த இடத்தை பிடிக்கும், உள்பகுதி அடுத்த இடம், மேற்கு கரை அதாவது கோலாலம்பூர் பகுதிக்கு கொஞ்சம் குறைவான மழை இருக்கும். ஆனால் நாள் முழுவதும் பெய்து கொண்டே இருக்காது, இடையூறு செய்யாது, அது பாதிக்காது. இடையூறு அவ்வப்பொழுது குறுக்கீடுகள் மட்டும்தான் இருக்கும். அடுத்து சிங்கப்பூரை பொறுத்தவரை இப்படித்தான் திடீர் மழை வரும் போயிடும் தவிர பெரிய அளவிலே கடந்த சில கடந்த மாதம் பெய்தது போல, கடந்த சில பொங்கலுக்கு முன்னாடி பெய்தது போல இருந்த மழைப்பொழிவாக இருக்காது, அளவாக இருக்கும். தூறல் சாரல் லேசான மழைப்பொழிவு தான் பெரும்பாலும் வாய்ப்பு. ஆகவே அங்கும் எந்தவித பாதிப்பும் இல்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். இலங்கைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள் விவசாயிகள் அங்கேயும் தமிழ்நாடு தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் போல யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் எல்லாம் நெற்பயிர் விளைவிக்கப்படுகிறது. நெல் விளைச்சல், நெல் நடவு பணி முடித்து தற்பொழுது தண்ணீரை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஆகவே அதற்கு கை கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு கண்டிப்பாக வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதியே இலங்கைக்கு இருபத்தி எட்டாம் தேதியே அமையும். கவலைப்பட வேண்டாம். அறுவடை விவசாயிகளாக இருந்தாலும் கொஞ்சம் அச்சப்படுத்தும். தண்ணீரை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். வரக்கூடிய மட்டக்களப்பில் ஏற்கனவே பாதிக்கும் மழைப்பொழிவு ஏற்கனவே பொழிந்தது. இப்பொழுது மட்டக்களப்புக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லைன்னா கூட கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. கிழக்கு கரைக்கு திரிகோணமலை, முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கு வர கா வரக்கூடிய இருபத்தி எட்டிலிருந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி வரைக்கும் ஒரு ஐந்து ஆறு ஏழு நாட்களுக்கு மழைப்பொழிவு சிறப்பாக இருக்கிறது. அவ்வப்பொழுது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுத்து அது அப்படியே தலைமன்னாருக்கும் மழைப்பொழிவை கொடுத்து ராமேஸ்வரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் பெரும்பாலான நாட்கள் இலங்கையோட முல்லைத்தீவு, திரிகோணமலை, கல்முனை மற்றும் அதாவது தெற்கு தென்கிழக்கு பகுதி, கிழக்கு பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது உள்ளேயும் வந்து வடக்கையும் வந்து வட மேற்கையும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அது இலங்கைக்கு நல்ல மழை காத்திருக்கிறது இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து, அதுவரை குளிர் மட்டுமே. ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி எட்டிலிருந்து பிப்ரவரி மூன்று வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு குறைந்தபட்சம் இரண்டு மூன்று நாள் நல்ல மழை இருக்கிறது. ஒரு நாளாவது கனமிக கனமழை பொழிவிற்கு இலங்கைக்கு. பெரும்பாலும் இலங்கையோட கிழக்கு கரைக்கு முல்லைத்தீவு, திரிகோணமலை மற்றும் கல்முனை, ஹம்பந்தோட்டா உள்ளிட்ட தெற்கு கரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். மத்திய இலங்கை வரைக்கும் மழை, ஒட்டுமொத்த இலங்கைக்கே மழை தான். இலங்கைக்கான சிறப்பு ஒரு மழை தரும் அமைப்பாகத்தான் வரக்கூடிய இருபத்தி எட்டிலிருந்து பிப்ரவரி மூன்று வரை அமையப்போகிறது. அது தமிழ்நாட்டிற்கு எட்டி பிடிக்குமா என்ற ஆய்வு தொடர்கிறதே தவிர அது மழை எட்டும், வேதாரண்யம் ராமேஸ்வரம் எட்டும், உள்ளே எந்த அளவுக்கு எட்டும் என்பது ஆய்வு நடைபெறுகிறது. ஆனால் இலங்கைக்கு கிட்ட உறுதியாக தெரிகிறது மழை பொழிவு இருபத்தி எட்டிலிருந்து. ஆக நம்பிக்கையுடன் இருங்கள். மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள், அறுவடை விவசாயிகள் அச்சப்படாமல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.